பணம் வரணும், வந்துச்சுன்னா நான் கடன் அடைச்சிருவேன். அப்படி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் தேங்காய் எண்ணெயில் தாமரைத்தண்டு திரி போட்டு, தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதில் தாமரைத்தண்டி திரியை போட்டு என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ எதுவோ ரெண்டு ஏற்றலாம்.
ம். ம்.
இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தில் போய் விளக்கேற்றினாங்கன்னு வச்சுக்கலாம், ரிசல்ட் தெரியும்.
குலதெய்வம்.
இல்லை சார், பணம்ன்று எனக்கு வெளியேருந்து வர வேண்டிய இதுவெல்லாம் இல்லை, நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய சம்பாத்தியத்துலேருந்து தான் நான் கடன் அடைக்கணும், நான் யாருக்கும் கொடுத்துலாம் வச்சில்ல, ஆனால் லைஃப் லாங் சம்பாரிச்சிட்டே இருக்கேன், கடன் அப்படியே இஎம்ஐ கிரெடிட் கார்டு இப்படியே போயிட்டுருக்கு.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க நல்லெண்ணெயில் ஏற்றணும்.
ஓகே.
சார் என்கிட்ட பணம் என்னை சுற்றிக்கிறவங்க கேட்டுனே இருக்கிறாங்க சார், அப்புறம் தரேன் அப்புறம் தரேன்ட்டு. நான் ஏன்னா இந்த புதுசாக வளர்ந்து வரவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். இந்த சமுதாயத்தில் வளர்ந்து வரும்போது தான் அதோடைய கஷ்டம் தெரியும்.
ம்.
ஃபோனு வந்துன்னே இருக்கும், புது புது உறவுகள்லாம் அப்போ தான் பாசம், நானே தேனே பொன்மானேலாம் வரும் அப்போ தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க நெய்யில் மகாலட்சுமியுடைய அம்சம் வந்து நெய்யில் வந்து விளக்கேற்றுங்க. இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுறவங்க யாராக இருந்தாலும் பிளாக் உடையும், பிளாக்கேஜ் உடையும். பிளாக் மேஜிக்கே இருந்தாலும் பிளாக்கேஜ் உடஞ்சி அந்த பணம் உங்கள் கையில் வரும். அது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம்.
ஓகே.
தாமரத்தண்டு திரி பஞ்சு திரியில் சேர்த்து அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா 100% சக்ஸஸ் ஆகும்.